எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா 32:15 பார்க்கிறோம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல் வெளியாகும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மை செழிக்க செய்ய ஆசையோடு இருக்கிறார். அதற்காக தான் ஆவியின் மழையை நம்மேல் ஊற்றுகிறார். ஆவி எப்படி ஊற்றப்படுகிறது? பஞ்ச காலங்களில நாம் பார்க்கும் பொழுது பூமி காய்ந்து அதில் வெடிப்பு காணப்படுகிறது. இன்னும் பூமியின் தாவரங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. ஆனாலும் அதே பூமியில் பெரும் மழை பொழியும் பொழுது ஒரு சில மணி நேரத்திற்குள்ளேயே பசுமை காணப்படுகிறது. செழிப்பான பூமியாக அது மாறிவிடுகிறது. அதற்காக தான் பரிசுத்தாவியை நம் மீது ஊற்றுகிறார். காய்ந்து போன வாழ்க்கை, பட்டு போன வாழ்க்கை செழிப்பாகும்படியாக, பசுமையாக இருக்கும்படியாக கர்த்தரே ஆவியின் மழையை ஊற்றுகிறார். இது தேவ செயலாகவே இருக்கிறது. இந்த வருஷத்திலையும் என் கணவர் மூலமாக இதே வசனம்தான் வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும் மழையை உங்கள் மீது பொழிய பண்ணுவார் என்று. அப்படியே ஆண்டவர் உங்கள் மீது இறங்குவாராக. ஏன் பரிசுத்தாவியின் மழையை தேவன் பொழிய பண்ணுகிறார்? நம் இருதயத்தை மாற்றுவதற்காக. தேவனால் மட்டுமே இது சாத்தியமாகிறது. நம்மால கூட நம்ம இருதயத்தை மாற்றிக்கொள்ளவே முடியாது பிரியமானவர்களே. அதற்காக தான் பரிசுத்தாவியின் உதவி நமக்கு தேவைப்படுகிறது. நம்முடைய பலவீனங்களிலே உதவி செய்வதற்காகவே பரிசுத்தாவி நமக்கு கொடுக்கப்படுகிறார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கும் தேவ ஆவியே மூல காரணமாக இருக்கிறது. ஆம், நாம் உண்மையாகவே மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது ஆவியின் மழையை ஆண்டவர் ஊற்றுகிறார். அதைத்தான் பவுல் அப்போஸ்தலர் 3:19 சொல்லுகிறார். கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்திலே அனுப்பும் படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்து விடுவோம். என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா என்று சொல்லுகிறார். நீங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஆண்டவரத்திலே வாருங்க.
உங்க இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. ஆண்டவரே, என் இருதயத்தை உம்முடைய ஆவியினால நிரப்பும், என் பலவீனத்தை எடுத்து போடும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் இருதயத்தை மாற்றி போடுகிறார். யோவேல் 2:13 நாம் பார்க்கிறோம், உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவருமா இருக்கிறார். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமா இருக்கிறார் என்று. எப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரத்துல திரும்புங்க. ஆண்டவர் மிகுந்த மன உருக்கத்தோடு உங்களை ஏற்றுக்கொள்வார். தீங்கு வராதபடி அவர் உங்களுக்காக மனஸ்தாபப்படுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த தேற்றரவாளனை இன்றைக்கு வரவழைப்பீர்களா? அப்படி ஆண்டவரை அழைக்கும் பொழுது ஒரு பெரிய இளைப்பாறுதல் உங்களுக்கு வரும். உங்கள் அசையாத நம்பிக்கை அவர் மீது வைக்கும் பொழுது ஏசாயா 32:18 படி அமைதியாய் தங்கும் இடங்களிலே ஆண்டவர் உங்களை குடியிருக்க பண்ணுவார். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதைத்தான் செய்தார். எனக்கு திருமணமான புதிதிலே ஜனங்களை கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு ஆயத்தப்படுத்தும்படியாக, கர்த்தருடைய வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக பவர் மினிஸ்ட்ரி வல்லமை முகாம் என்ற ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு நானும் ஆசையோடு போய் கலந்து கொண்டேன். எனக்கும் பரிசுத்தாவியின் அபிஷேகம் வேண்டும் என்று அந்த கூட்டத்திலே கதறி அழுதேன். எல்லாருக்கும் அபிஷேகம் கிடைத்தது, என்னை தவிர. பிறகு ஒரு வருஷம் காத்திருந்தேன், அடுத்த கூட்டம் எப்பொழுது நடத்தப்படும் என்று. அடுத்த வருஷம் அதே போன்ற ஒரு கூட்டத்திலே நானும் கலந்து கொண்டேன். உண்மையாகவே என் இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்தேன். ஆண்டவரே, என் பாவத்தை மன்னியும் என்று அந்த கூட்டத்திலே கதறி அழுதேன். இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் அழுதேன், சாப்பிட மறுத்தேன். ஆண்டவரே, என்னை கட்டாயம் நிரப்ப வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டபடி அடுத்த நாள் காலையிலே கர்த்தர் என்னை தம்முடைய வல்லமையினால் நிரப்பினார். என் இருதயத்தை அப்படியே மாற்றி போட்டார். என்னை கர்த்தருடைய ஊழியக்காரியாக பயன்படுத்த ஆரம்பித்தார். அவருடைய கிருபையினால் தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வனாந்திரத்தை ஆண்டவர் இன்றைக்கு செழிப்பான வயல் வழியாக மாற்றியிருக்கிறார். அதே போல கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இப்பொழுதும் நிரப்போப்பா, என் வாழ்க்கை வனாந்திரமாக இருக்கிறது என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளை இப்பொழுது நிரப்புவீராக.
நிரப்புவீராக. ஆவியின் வரங்களினால் நிரப்புவீராக. ஆவியின் கனிகளினால் நிரப்புவீராக. நீர்தான் சொல்லியிருக்கிறீரப்பா, ஆவியின் பெருமழை பரத்திலிருந்து ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். செழிப்பான வயல்வெளியைப் போல வாழ்க்கை மாறும் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தும்படியாக ஒவ்வொருவர் மீதும் இறங்குவீராக. இப்பொழுது இறங்குவீராக. யாராக இருந்தாலும் உம்மிடத்திலே மனம் திரும்பி வருகிற உமது பிள்ளைகளை இப்பொழுது ஆசீர்வதிப்பீராக. பரிசுத்த ஆவியின் மழை ஊற்றப்படுவதாக, ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்படுவதாக. அவர்கள் பெருமழையிலே நனைந்து போகட்டும் சுவாமி, இப்பொழுது நனைந்து போகட்டும். Fill them, Lord. அப்பா, அளவில்லாமல் நிரப்பும், நிரப்பும். என்ன எப்படி நிரப்பினீரோ அப்படி உமது பிள்ளைகளை நிரப்பும். அவர்கள் வாழ்க்கை மாறட்டும் சுவாமி, மாறட்டும், மாறட்டும். இருதயம் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் கல்லான இருதயங்கள் ஒவ்வொன்றும் சதையான இருதயமாக மாறட்டும், மாறட்டும். யார் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அத்தனை பேருடைய இருதயத்தை ஆண்டவர் இப்பொழுது மாற்றுகிறார், மாற்றுகிறார். நிரப்பும்ப்பா, நிரப்பும். உங்க பிள்ளைங்களை நிரப்பும், கணவன் மனைவியை நிரப்பும் அப்பா, அவர்கள் ஃப்ரெண்ட்ஸை நிரப்பும்ப்பா, நிரப்பும், நிரப்பும். அவர்களுக்குரிய ஜனங்களை நிரப்புவீராக, நிரப்புவீராக. பெருமழை பொழியட்டும், பொழியட்டும், பொழியட்டும். ஆண்டவரே, இந்த பெரிய அற்புதத்தை நீர் செய்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பி அவர்களை செழிக்க செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. கர்த்தர் தாமே உங்களை வல்லமையாக பயன்படுத்துவாராக. தேவனுடைய கரம் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பதாக. God bless you.
Tambaram இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தின் 11வது ஆண்டு விழாவை முன்னிட்டு இயேசு அழைக்கிறார் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
உங்களுக்கு விரோதமாக பிசாசு எழும்பி இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக மனுஷர்கள் எழும்பி இருக்கலாம், இந்த குடும்பம் ஒளிந்து போனது என்று சொல்லலாம். ஆனா நீங்க சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தரின் கேடகமா இருக்கிறார்.
சகோதரி Evangeline Paul Dhinakaran அவர்கள் தேவ செய்தி வழங்கி வல்லமையான பிரார்த்தனை ஏறெடுக்க உள்ளார்.
நடக்க முடியாது. 3 மாசமா படுத்து படுக்கையா தான் இருந்தேன். இப்போ கூட ஆட்டோவில் தான் வந்தேன். நடக்க முடியல. இங்கே தான் எடுத்து வந்து விட்டாங்க.
உங்க கால் வலிகளை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். கர்த்தர் சுகமாக்குகிறார். தொட்டுக்கு சுகமாக்கி கொண்டிருக்கிறார்.
இப்போ அம்மா ஜெபம் பண்ண பிறகு நடக்கிறேன்.
நடக்க முடியாத சகோதரி, 3 மாதம் படுத்த படுக்கை அந்த சகோதரி இயேசுனை தொட்டிருக்காரு.
நடைபெறும் நாள் ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், எண் 37, காந்தி சாலை, மேற்கு தாம்பரம், சென்னை 45. மேலும் விவரங்களுக்கு 9940600233 என்ற தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இயேசு அழைக்கிறார் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.